மக்கள் திலக பாடல். ட்ரு பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆழ முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. இந்த மாமா நேற்று வர மாட்டுக்காரன் தாண்டி இப்போ தாமா கோட்டு சூட்டு மாட்டி வந்தாராண்டி. இந்த மாமா நேற்று வர மாட்டுக்காரன் தாண்டி இப்போ தாமா கோட்டு சூட்டு மாட்டி வந்தாராண்டி. பார்க்கலாமா கிட்டே வந்தா மூக்கு முழிய தோண்டி, பார்க்கலாமா கிட்டே வந்தா மூக்கு முழிய தோண்டி. இது காங்கயம் காளையடி, தும்பை விட்டு வாழைப்படி, எதுக்கு நின்னா முட்டுமடி, கைத்த போட்டு கட்டுங்கடி. பட்டி காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. என்னை மாமான்னு கூப்பிடுற மங்கையரே வாருமம்மா, ஏமாந்த சோடகிரி யாருன்னு பாருமம்மா பாருமம்மா. ட்ரு பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆழ முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. அம்மா நீங்கள் குனிஞ்சிருந்தா குட்டு போடுவீங்க, சும்மா வாங்க கொடுக்கட்டுமா கண்ணம் ரெண்டும் வீங்க. அம்மா நீங்கள் குனிஞ்சிருந்தா குட்டு போடுவீங்க, சும்மா வாங்க கொடுக்கட்டுமா கண்ணம் ரெண்டும் வீங்க. ஐயே ஏங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க, ஏங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க. அட PUC BSc MLC SSLC ABC தெரியுமா, எடுத்து சொன்னால் புரியுமா. பட்டிக்காடா பட்டணமா, ரெண்டும் கெட்டா லட்சணமா. தட்டி கேட்க ஆளில்லாத குட்டிகள் தானோ, வெறும் வெட்டி பேச்சு பட்டி வாயு சுட்டிகள் தானோ. தட்டி கேட்க ஆளில்லாத குட்டிகள் தானோ, வெறும் வெட்டி பேச்சு பட்டி வாயு சுட்டிகள் தானோ. மரத்தை விட்டு நிலத்தில் வந்த மந்திகள் தானோ, மரத்தை விட்டு நிலத்தில் வந்த மந்திகள் தானோ. நீங்கள் மூக்கு வெளுத்து நாக்கு நீண்ட பிறவிகள் தானோ. அட காலு அரை முக்கா முழுசு இடத்த பார்த்து நின்றுக்கணும், எதிக்க நின்னா முட்டிக்கணும். பட்டி காடா பட்டணமா, ரெண்டும் கெட்ட லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா? பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்ட லட்சணமா? பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்ட லட்சணமா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.